இப்போ நான் யார் அப்படிங்கிற ஒரு விசாரணையை நம்ம நமக்கு நாமே கேட்டுட்டோம்னா நமக்கு என்ன தோணும்? நம் நான் யார் நம்ம கேட்டால் என்ன நினைப்போம்? கேஷுவலாக சொல்லுங்கள். இந்த பாடி தான் நான், ஓகே. அப்புறம் பெயர், வேலை பார்க்குறது நான் தான், ஓகே, நான் தான். எது சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் யார் அப்படின்னு நம்ம எதை கேட்குறோன்னா, உணர்வு ரீதியாக இப்போ நான் என்ன யாராக நான் பார்க்குறேன் அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே இருக்கிறோம், நம்ம கேட்குறோம். எல்லாரும் ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவாங்க, நான் யாருன்னு கேட்டோன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து இந்த உடல் அல்ல, இந்த உயிர் அல்ல, இந்த மனம் அல்ல, நான் ஆன்மா அப்படிங்கிற பதில் எல்லாருமே ஆன்மீகம் சார்ந்தவங்க சொல்லக்கூடிய பதில் இது. அதாவது என்ன சொல், வேதத்தில் என்ன சொல்கிறாங்க, நான் ஆன்மான்னு நாம் உணர்ந்துட்டோம்னா நம்முடைய துன்பமெல்லாம் காணாமல் போயிடுமோ. அதாவது நாம் வந்து ஒரு கனவு நிலையில் இருக்கிறோம், கனவு கலைஞ்சா நம்முடைய சுயம் என்னன்னு தெரிஞ்சிட்டோம்னா நம்முடைய எல்லா கஷ்டமும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்மாவை துறந்து ஆன்மாவாக இருங்கிற நூலை படிச்சீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து நம்ம யாரும் தெரியாம நம்ம சாதாரண மனுஷராக நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம ஆன்ம சுரூபின்னு தெரிஞ்சிட்டோம்னா நம்முடைய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடும் அப்படிம்பாங்க. அப்போ ஆன்மாவை உணர்றதுக்கு என்ன பண்ணணும், ஆன்மாவை எப்படி நம்ம உணர்றது அப்படிங்கிற கேள்வி அங்கே வருது. அதே வேதமே சொல்லுது, ஆன்மா நம்மகிட்ட இருக்கக்கூடிய கருவி என்ன, இந்த ஆன்மாவை உணர்வதற்கு இந்த உடலோ மனமோ பயன்படாது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனா நம்மகிட்ட இருக்கிறது என்ன இருக்கு, இந்த உடம்பு மனசும் தான் இருக்கு. இதை வச்சு ஆன்மாவை உணர முடியாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லிடுச்சு. அப்ப எப்ப எப்படி ஆன்மாவை உணர முடியும் அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது அதே விளக்கமும் அது கொடுக்குது. என்னன்னா, ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிக அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. முதல்ல ஆன்மாவே நமக்கு என்னன்னு தெரியல, அப்புறம் என்ன பண்ணுது, ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிக அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னா, நம்ம வீட்டில் ஒருத்தர் இருந்தார், அவர் திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாளாக காணோம். போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறோம். போய் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருந்தவருங்க காணோம். அப்படியா, அவர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாரு? எல்லோ கலர் சட்டை போட்டிருந்தாருங்க. சரி, எத்தனை நாள் முன்னாடி காணோம்? ரெண்டு நாள் முன்னாடி காணோம். எங்கே போனார்? அவர் எங்கே போனாருந்தாங்க யாருக்குமே தெரியல. அவர் எங்கே போனாருன்னு கண்டுபிடிச்சா போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு தெரியுங்க, அப்படி அவர் யார், யாருக்கு அவர் எங்கே போனாருன்னு தெரியும், அவர் யார், அவர் தாங்க காணாமல் போனவர் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிகன்னா நம்ம என்ன முடிவுக்கு வர முடியும் பாருங்க. ஆனால் உண்மையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான் நம்ம எல்லாமே. நம்முடைய மனமாகட்டும், நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான். அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம மனம் பிரம்மத்தோடு தொடர்புடைய பகுதியை தான் நம்ம ஆன்மான்னு சொல்றோம். நம்ம மனமும் பிரம்மமும் இணைஞ்ச பகுதியை தான் நம்ம என்ன ஆன்மா அப்படின்னு சொல்றோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நமக்கு இரவுல வந்து நிலா வெளிச்சம் வருது இல்லைங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா எப்படி வருது, சூரியனுடைய ஒளி நிலவுல பட்டு பூமியை வந்து அடையுது. நம்ம நில ஒளி தான் ஃபீல் பண்றோம். இப்ப இந்த சூரியன்கிறது பிரம்மம்னு வச்சுக்கிட்டோம்னா, நம்முடைய மனம் வந்து நிலாவோட ஒப்பிடும்போது நிலவு ஒளி படக்கூடிய அந்த பகுதி தான் அந்த ஆன்மா அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பரந்த மிகப்பெரிய கடல் இருக்கு. அந்த கடல்ல ஒரு படகு மிதந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த படகின் பட படகு தான் மனசு. படகினுடைய பகுதி கடலோடு தொடர்புடைய ஒரு பகுதி இருக்குது பார்த்தியா, அந்த பகுதியை தான் நம்ம ஆன்மான்னு சொல்ற மாதிரி நம்முடைய மனம் பிரம்மத்தோடு தொடர்புடைய பகுதியை தான் நம்ம ஆன்மான்னு சொல்றோம். இது வந்து நாம் எப்படி ஃபீல் பண்றதுன்னு நமக்கு தெரியாது. சரி, இப்ப இந்த நான் யாருங்கிற கேள்வி ஆன்மா கேட்டுச்சா மனசு கேட்டுச்சா? மனசு தான் கேட்டுச்சு. ஏன்னா ஆன்மாவுக்கு அப்படி ஒரு கேள்வியே இல்லை. ஆன்மா வந்து பாருங்க போட்டிருப்பாங்க, நீரில் நனையாது நெருப்பில் வேகாது. அது எப்பயுமே ஆன்மாங்கிறது பரிசுத்தமாக தான் இருக்கு. அதுல எந்த களங்கமுமே கிடையாது. களங்கமும் பிரச்சனைகளும் இருக்கிற இடம் எங்க இருக்குன்னா அந்த மனசு தான். அப்ப அந்த மனசுக்கு தான் தீர்வு வேணுமே தவிர ஆன்மாவுக்கு தீர்வு தேவையில்லை. அது பரிசுத்தமாக தான் இருக்கு எப்பயுமே. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஒரு தியேட்டர்ல படம் பார்க்குறோம். நமக்கு வந்து ஹீரோ இருக்கான், வில்லன் இருக்கிறான், ஹீரோயின் இருக்காங்க, சைட் ஃபைட் நடக்குது, அங்க நெருப்பு வருது, எல்லாம் வருது, தண்ணி மழை பெய்யுது, நெருப்பு வருது. இந்த நெருப்பு மழையினால அந்த ஸ்கிரீன் ஏதாவது எரிஞ்சு போகுதா நனைஞ்சு போகுதா? ஒண்ணுமே அதுக்கு ஆகல. அந்த ஆனா நம்ம ஸ்கிரீனை தான் பாக்குறோம். ஆனா அந்த ஸ்கிரீன் நம்ம கண்ணுக்கு தெரியல. நமக்கு என்ன தெரியுது? ஹீரோ தெரிகிறாரு, ஹீரோயின் தெரிகிறாங்க. ஆனா அந்த ஸ்கிரீன் நமக்கு பாக்க ஸ்கிரீனை பாக்குறோன்னு பாக்குறோமா? கிடையாது. அந்த ஸ்கிரீன் தான் ஆனா பேஸ். அப்ப ஸ்கிரீன் மாதிரி இருக்கக்கூடியதுதான் ஆன்மா. அதுல அது அதுதான் எல்லாத்தையுமே நமக்கு காட்டுது. நம்ம நம்ம உணரக்கூடிய அறிநிலையில் இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த அறிநிலைன்னு சொல்றோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் உணர் நிலையில உணர்ந்துட்டு இருக்கிறோம்ல, அதுதான் அதுவா இருக்கு. அதுதான் அதனுடைய எழுச்சி தான் எல்லாமே. நம்ம உணரக்கூடிய அத்தனை உணர்வுகளும் அத்தனை அனுபவங்களுமே அதனுடைய எழுச்சி தான். எழுச்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம அதை நேரடியாக நம்ம தரிசிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து வெளிப்பாடு மூலத்தை அடைய முடியுமா? வெளிப்பாடை கொண்டு மூலத்தை அடையவே முடியாது. அதனுடைய வெளிப்பாடு தான் எல்லாமே. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கரண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். கரண்ட்னா எப்படிங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. கரண்ட்னா என்ன, அது எப்படி இருக்குன்னு கேட்கறாரு வச்சுக்கோங்க. நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? எப்படி சொல்றது? இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குதுங்க, இது கரண்ட்னால வருது. அப்படியா? சில்லுன்றது அப்படின்னா கரண்ட்னா ஜில்லுன்னு இருக்குமா அப்படிங்கிறாரு. அப்ப ஹீட்டர்ல கொண்டு போய் விட்டோம்னு வச்சுங்க, இதே கரண்ட் தான் இருக்குது. ஏ கரண்ட்னா ஜில்லுன்னு இங்க பார்த்தா சூடா இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, வெளிச்சத்தை பாருங்க. அப்ப கரண்ட்னா என்னங்க அப்படின்னா கரண்டோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே. அதுக்கு தனிப்பட்ட ஒரு தன்மை கிடையாது. எல்லாத்தையும் காட்டக்கூடியது அதுதான். ஸோ நாம வந்து ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம நம்ம தான் அந்த மனசுங்கிறத தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா நம்ம ஆன்மா தான் நம்மங்கிறத தெரிஞ்சுக்கலாம்ல. அப்ப வந்து மனம் தான் அந்த கேள்வி கேட்குது. என்ன கேள்வி கேட்குது? நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்குது. அப்ப வந்து நான் யாருங்கிறத நம்ம உணர்வு ரீதியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா அந்த நானுக்கான தகுதி என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? நான் ஒருத்தன் சாஸ்தவமா இருக்கிறேன், எனக்கு பல அனுபவங்கள் வருவதும் போவதுமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோமா? அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரலும் இப்ப வரலும் நான்கிறது நிரந்தரமா ஒருத்தர் இருக்கிறேன். எனக்கு சின்ன வயசுல ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு, நேற்று ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு, இப்போ ஒரு அனுபவம் ஏற்படுது, தினசரி அனுபவம் வந்து வந்து எனக்கு போகுது. நான் நிரந்தரமா தான் இருக்கேன்னு நினைக்கிறோம். உண்மையில இது மிகப்பெரிய ஒரு மாயை. உண்மையில அப்படி நடக்கல. நம்ம மாயையே அப்படி நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம எப்படி இருக்குன்னா, நாம யாரு? இப்ப நான் என்ன பண்றேன், எங்க வீட்டுக்கு போறேன், என்னுடைய மகனை பாக்குறேன். மகனை பார்த்தோன்னே அவன் என்ன அப்பான்னு கூப்பிடுறான். அப்ப நான் யாரா இருக்கேன்? என்னுடைய மகனை பாக்குறப்ப நான் ஒரு தந்தையா இருக்கிறேன். நான் அப்ப தந்தைன்னு ஃபீல் பண்றேன். நான் யாருக்கிட்ட தந்தை. திரும்பி இந்தான பாக்குறேன், எங்க அப்பா அங்க நின்னுட்டு இருக்காரு. அவரை பாக்குறப்ப எனக்கு என்ன ஆகுது? நானு நான் மகன் ஆயிட்டேன். ஓகேங்களா? இப்ப இது என்னுடைய மொபைல் போன். இது என்னதுன்னு இதை பேஸ் பண்ணி நான் பார்க்கும்போது இது என்னுடைய மொபைல் போன். நான் யாரு? மொபைல் போனை உடையவனா இருக்கேன். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? இப்ப என் கார் வெளியே நிக்குது. அந்த காரை பார்த்துட்டு இது என்னுடைய கார் அப்படின்னு நான் ஃபீல் ஃபீல் பண்ணும்போது, அதை உணரும் போது நான் காரை உடையவன்கிற பேஸ் எனக்கு வந்துருதுங்களா? நான் யாருக்கிட்ட காரை உடையவன் நம்ம சொல்றோம். இது வரையிலும் உங்களுக்கு எல்லாம் புரியுதா? உங்களுக்கு நல்லா புரியுதா? இப்ப கணம்தோறும் அனுபவம் மாற மாற என்ன ஆகுது? அனுபவிப்புன்னு உள்ள மாறிட்டே இருக்கான். இங்க நம்ம ஏத்துக்க முடியுதா? ஏத்துக்க முடியுதா? ஏதாவது டவுட் இருக்கா? ஓகேங்களா? இப்ப எனக்கு கோபம் வருது. கோபத்தோட இருக்கும்போது, கோபம்ங்கிற அனுபவம் இருக்கும்போது நான் என்ன ஆயிட்டேன்? நான் கோபப்படுவனா இருக்கேன். அப்ப நான் யாரு? கோபப்படுவனா இருக்கேன். ஒரு பயம் வரும்போது நான் பயப்படுவனா இருக்கேன். மகிழ்ச்சி ஏற்படும் போது மகிழ்பவன், துன்பம் வரும்போது துன்பப்படுபவன். எந்த ஒரு அனுபவம் வந்தாலும் அந்த அனுபவம் சார்ந்த அனுபவிப்பவனா நான் உள்ள மாறிட்டே இருக்கேன். அது தெரியுதுங்களா? சொல்ல முடியாது. கணம்தோறும் நான் யாரு? புது புது நபர் தான். இப்ப ஒரு கேள்வி என்னன்னா, இந்த பேனா இருக்கு, இந்த இது என்னுடைய பேனா, நான் யாரு? பேனாவை உடையவன். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த பேனா என்கிட்ட இருக்கிறதுனால நான் பேனாவை உடையவனா இருக்கிறேன்னா, இல்லை நான் பேனாவை உடையவனா இருக்கிறதுனால இந்த பேனா என்கிட்ட இருக்கா? பேனா இருக்கிறதுனால நான் பேனாவை உடையவனா இருக்கேன்னா ஓகே, பேனா தான் முக்கியமா இருக்கு, பேனா இருக்கிறதுனால பேனா உடையவனா இருக்கேன். இப்போ அதே மாதிரி கோபம் வந்ததால தான் நான் என்ன ஆயிட்டேன்? நான் கோபப்படுவன் ஆயிட்டேன். பயம் வந்ததுனால என்ன ஆயிட்டேன்? பயப்படுவன் ஆயிட்டேன். அப்ப அனுபவத்தினாலதான் அனுபவிப்பவன் ஒருத்தன் உள்ள உருவாகிட்டே இருக்கான். தெரியுதுங்களா? அனுபவம் ஏற்பட ஏற்பட அனுபவிப்பவன் உள்ள மாறிட்டே இருக்கான். ஆனா இந்த அனுபவிப்பவன் என்ன நினைக்கிறான்? கோபம் வரும்போது இந்த கோபப்படுபவன், இந்த கோபம் எனக்கு பிடிக்கல, இதை நான் மாத்தணும்னு நினைக்கிறான். நான் சொல்றது புரியுதுங்களா? கோபத்தால் உருவான கோபப்படுபவன் கோபம் வேண்டாம், கோபம் சரியில்லை, நல்ல உணர்வு இல்லை அப்படின்னு யார் நினைக்கிறா? கோபத்தால் உருவானவன் சொல்றான். அது அவனுக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா அவனுடைய சோர்ஸே என்னங்க? கோபம் தான். ஐயா கூட சொல்லுவாங்க, ஒரு கோபம் ஏற்படும் போது நம்ம வேற கோபம் வேற இல்லை, நானும் கோபமும் ஒண்ணுதான், நான் கோபமா மாறிதான் இருக்கிறேன், நான் ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. அனுபவிப்பவனையும் அனுபவத்தையும் பிரிப்பதற்கு சான்ஸே இல்லை. அது அனுபவிப்பவன் இல்லாத அனுபவம் கிடையாது. அதே மாதிரி அனுபவிப்பவன் இல்லாத அனுபவமும் கிடையாது. ஒரே thought தான். அந்த thought என்ன பண்ணுதுன்னா, நம்ம வரக்கூடிய thought எல்லாமே அனுபவத்தையும் காட்டுது, அனுபவிப்பவனையும் காட்டுது. உங்களுக்கு இதுல புரியுதா? உங்களுக்கு ஒரு thought தான் வருது. அந்த thought வந்து என்ன ஆகுதுன்னா அனுபவமும் தெரியுது, அனுபவிப்புனா நம்மளே நம்ம ஃபீல் பண்றோம். இப்ப அனுபவத்தால் உருவான அனுபவிப்பவனுக்கு அனுபவத்தின் மீது ஒரு முரண்பாடு ஏற்படுறதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. நல்லா புரிஞ்சுக்கங்க. அனுபவத்தால் உருவான அனுபவிப்பவனுக்கு அனுபவத்தின் மீது ஏற்படக்கூடிய முரண்பாடு தான் தீர்க்க முடியாத முரண்பாடு. அதுக்கு சால்வேஷனே கிடையாது. இங்க முரண்பாடு இல்லைன்னா அது முழுமை, முரண்பாடு வந்தா பின்னம். இப்ப நான் முரண்பாடாம இருக்கிறது தான் இதை நான் சொல்லித்தரேன். நமக்கு.